வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் லட்சக்கணக்கான இந்திய மூத்த குடிமக்களோட மனசுல ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு காலத்துல அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த ஒரு முக்கியமான ரயில்வே சலுகை திடீர்னு நிறுத்தப்பட்டுச்சு. தற்காலிகம்னு சொன்னாங்க, ஆனா வருஷங்கள் பல ஓடியும் அது இன்னும் திரும்ப வரல. ஏன் இந்த தாமதம்? இதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குது? வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம். ஆமா, இந்த கேள்விதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மையமே. இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லங்க. பல மூத்த குடிமக்களுக்கு இது அவங்களோட சுதந்திரம், பிள்ளைங்கள பாக்குறது, மருத்துவ தேவைகள்னு பல விஷயங்களோட பின்னி பணைஞ்சிருக்கு. அப்படி என்ன ஒரு அறிவிப்புக்காக அவங்க இவ்ளோ நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க? இன்னைக்கு நம்மளோட அலசல்ல இந்த ரயில்வே சலுகை முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன நிதி சிக்கல்கள் வந்திருக்கு, இது நியாயந்தானான்னு எழும்பக்கூடிய கேள்வி, அப்புறம் வரப்போற பட்ஜெட்ல ஏதாவது மாற்றம் வருமான்னு எல்லாத்தையும் வரிசையா பார்க்க போறோம். இந்த விஷயத்த முழுசா புரிஞ்சுக்க தொடர்ந்து பாருங்க. அப்படி இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம இருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரி, முதல்ல இந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்னன்னு பாப்போம். பெருந்தொற்று காலத்துல தற்காலிகமா நிறுத்தின ஒரு சலுகை எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பின பிறகும் ஏன் இன்னும் திரும்ப கொடுக்கப்படல? இதுதான் இங்க இருக்கிற மைய புள்ளி.
நாம ஆக போறதுக்கு முன்னாடி இந்த ரயில்வே சலுகைன்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது வெறும் ஒரு டிக்கெட் டிஸ்கவுண்ட் கிடையாது. இது ஒரு சமூக பாதுகாப்பு வலை. அதாவது பிள்ளைகளை பாக்கறதுக்கோ, மருத்துவ சிகிச்சைக்கோ, இல்ல புண்ணிய தலங்களுக்கு போறதுக்கோ, இப்படி பலருடைய அத்தியாவசிய பயணங்களுக்கு இது ஒரு பெரிய பக்கபலமா இருந்துச்சு.
சரி, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் நிலைமை எப்படி இருந்துச்சு? பல வருஷமா நடைமுறையிலிருந்தே இந்த சிஸ்டம் எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்த்தாதான் இன்னைக்கு மூத்த குடிமக்கள் எதை இழந்திருக்காங்கன்னு நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியும்.
இந்த திட்டம் ரொம்பவும் நேரடியானது. அறுபது வயசுக்கு மேல இருக்கிற ஆண்களுக்கு நாற்பது சதவீத தள்ளுபடியும், ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல இருக்கிற பெண்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியும் கிடைச்சது. யோசிச்சு பாருங்க, இந்த தள்ளுபடி அவங்களோட மருத்துவ பயணங்கள், குடும்ப விழாக்கள், ஆன்மீக பயணங்கள்னு எல்லாத்தையும் எவ்ளோ சுலபமாக்கியிருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சலுகைகள் வெறும் சாதாரண ரயில்களுக்கு மட்டும் இல்ல. இந்தியாவோட பிரீமியம் ரயில்களான ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ மாதிரியான ரயில்களுக்கும் இது பொருந்தும். இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. அது எப்படி மூத்த குடிமக்களை ஒரு புது நிதி நெருக்கடிக்குள்ள தள்ளுச்சுன்னு இப்ப பார்க்கலாம். கோவிட் பெருந்தொற்று வந்தப்போ இந்த சலுகைகளை தற்காலிகமா நிறுத்துறதா சொன்னாங்க. காரணம், தேவையில்லாத பயணங்களை குறைக்கணுமா. ஆனா பாருங்க, இன்னைக்கு ரயில்களெல்லாம் பழையபடி கூட்டமா போகுது. ஆனா அந்த தற்காலிக நிறுத்தம் மட்டும் இன்னும் நிரந்தரமா தொடருது. இதுதான் பலரையும் ஏமாற்றத்துல ஆழ்த்தியிருக்கு. இங்கதான் விஷயத்தோட தீவிரம் புரியுது. இது ஒரு இரட்டை அடி மாதிரி. ஒரு பக்கம் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த தள்ளுபடி போச்சு, இன்னொரு பக்கம் ரயில் கட்டணத்தை வேற ஏத்திட்டாங்க. சொல்ல போனா இது மூத்த குடிமக்கள் மேல விழுந்த ஒரு இரட்டை சுமை. இந்த விஷயம் உண்மையிலேயே முக்கியம்னு நீங்க நினைச்சா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க.
வெறும் ரெண்டு பைசா தானேன்னு நினைக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, இருநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேல போற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரெண்டு பைசா அதிகம். இப்போ சென்னையிலிருந்து திருச்சி போறீங்கன்னா இந்த சின்ன உயர்வு மொத்த டிக்கெட் கட்டணத்துல ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டும்.
ரயில்வே கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த கட்டண மாற்றங்கள் மூலமா அவங்களுக்கு சுமார் அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு. சரி, இது ஒரு பெரிய தொகை தான், ஒத்துக்கலாம். ஆனா இந்த வருமானத்துக்காக கோடிக்கணக்கான மூத்த குடிமக்கள் கொடுக்கற விலை என்ன? அதுதான் இங்க நாம கேட்க வேண்டிய கேள்வி.
சரி, இப்போ இந்த நம்பர்ஸ், கணக்கு வழக்கு எல்லாத்தையும் தாண்டி இதோட உண்மையான மனுஷங்க மேல ஏற்படுற தாக்கத்தை பத்தி பேசலாம். மூத்த குடிமக்கள் மனசுல இருக்கிற அந்த நியாயமற்ற உணர்வை பத்தி பார்க்கலாம்.
இது புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கேளுங்க. ஒரு லைப்ரரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு லேட் ஃபீஸ் கிடையாது. திடீர்னு ஒரு பெரிய புயல் வருது. அதனால அந்த சலுகையை நிறுத்திட்டு ஃபீஸையும் ஏத்திடுறாங்க. வருஷங்கள் ஓடிடுச்சு, புயலும் போயிடுச்சு, லைப்ரரியும் பழையபடி நல்லா நடக்குது. ஆனா அந்த தற்காலிகமா கொண்டு வந்த விதி மட்டும் நிரந்தரமா இருக்கு. எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இப்போ மூத்த குடிமக்களும் உணர்றாங்க.
சரி, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? ஒரு தீர்வு வராதா? எல்லாரோட கண்ணும் இப்போ ஒரே ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. அதுதான் வரப்போற யூனியன் பட்ஜெட். அது ஒரு நம்பிக்கை கீற்றா அமையுமா?
இந்த டைம்லைனை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல சலுகையை நிறுத்துனாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புது கட்டண உயர்வு அமலுக்கு வருது. இப்ப எல்லாரோட கவனமும் பிப்ரவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாக்கல் செய்யப்பட போற பட்ஜெட் மேல தான் இருக்கு.
இதுல இன்னொரு கோணமும் இருக்கு. சீக்கிரமே சட்டமன்ற தேர்தல்கள் வரப்போகுது. அதனால மக்களை கவரக்கூடிய இது மாதிரியான சமூக நலத்திட்டங்களை திரும்ப கொண்டு வரணும்னு ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கு. ஒருவேளை அந்த அறிவிப்பு பட்ஜெட்ல வரலாமோ? என்ன நடக்கும்னு தெரியல. ஆனா இது சம்பந்தமான எந்த ஒரு அப்டேட்டையும் நீங்க மிஸ் பண்ணாம இருக்க எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
ஆக கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட் லட்சக்கணக்கான மூத்த குடிமகனுக்கு அவங்க இழந்த ஒரு உரிமைய, ஒரு உயிர்நாடிய திரும்ப கொடுக்குமா? இல்ல ஒரு சமூக வாக்குறுதிங்கிறதோட அர்த்தத்தையே இது மாத்தி எழுத போகுதா? இதற்கான பதில நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.